kumbakonam த்தில் பாமக வேட்பாளர் ம.க. ஸ்டாலினுக்கு ஆதரவாக கூட்டணி கட்சியினர் ஆதரவு தெரிவித்து பேச்சு. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் ம.க. ஸ்டாலினுக்கு ஆதரவாக இன்று kumbakonam த்தில் பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர் இணைந்து ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். இந்த கூட்டத்தில் மயிலாடுதுறை தொகுதியில் பாமக வேட்பாளர் ம.க. ஸ்டாலின் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற பாடுபடுவது என முடிவு செய்யப்பட்டது.
இருந்தாலும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர் இருந்தாலும், அவர்கள் பணத்தை நம்பி இந்த தேர்தலில் நிற்கின்றார்கள். அண்ணன் மா.க. ஸ்டாலின் அவர்கள் உங்களை நம்பி இந்த தேர்தலில் நிற்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காக எந்த நேரத்திலும் ஓடோடி வந்து பணி செய்கின்ற அண்ணன் மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பினை வழங்க வேண்டும் என்று எங்களுடைய காவல் தெய்வ மருத்துவர் ஐயன் இயக்கத்தை சேர்ந்த அத்தனை தோழர்களுக்கும் மற்றும் இத்தனை தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் நாம் தேர்தலில் எப்படி களப்பணியாற்ற வேண்டும் என்பதற்காக எல்லாம் இந்த கூட்டணியில் இருக்கின்றார்கள் என்று நாம் எளிமையாக இருந்துவிடக் கூடாது. நாம் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம். நம்மை எதிர்த்து நிற்கிறமாக பிரிந்த பொழுது நாகை மாவட்டத்திலிருந்து kumbakonam த்தை தஞ்சை மாவட்டத்திலிருந்து ஒரு தனி மாவட்டமாக பிரிக்க வேண்டும் என்று இங்கே போராட்ட குழுவை உருவாக்கி அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து வீடு வீடாக சென்று இந்த kumbakonam மாவட்டத்தை பெற்றே தர வேண்டும், தீர வேண்டும் என்று போராடி கொண்டு இருப்பவர் அண்ணன் மா.க. ஸ்டாலின்.